ஈரக்குலைய நடுங்க வைக்கிற மாதிரியான பயங்கரமான வீடியோலாம் பார்த்தா நான் பயந்து போயிருவேன் அப்படின்னு சொல்றவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்க்காதீங்க. ஏன் அப்படின்னா ஒரு மனுஷன் பெயின், அதாவது வலிக்கு மட்டும் அடிமையாயிட்டானா அதுதான் இந்த உலகத்திலேயே ஒரு மோசமான விஷயம். காரணம், ஒரு மனுஷன் போதைக்கு அடிமையாயிட்டானா தன் வீட்டுல சாப்பாட்டுக்கே காசு இல்லாட்டியும் சரி, உடம்பு சரியில்லாம போகி தன் உடல் உள்ளுறுப்புகள் செயலிழந்து போனாலும் சரி, இதை எதையுமே பத்தி கவலைப்படாம அடுத்த நாள் காலையில அவன் முதல்ல சாப்பிடுறது மதுபானமா தான் இருக்கும். இதே மாதிரி தான் ஒரு மனிதன் வலிக்கு மட்டும் அடிமையாயிட்டானா அவன் பண்ற ஒரே விஷயம் தன் உடம்ப தானே காயப்படுத்தி அதனால ஏற்படுற வலிகளை அவன் சந்தோஷமா ரசிக்க ஆரம்பிச்சிருவான். எந்த அளவுக்குனா தன் உடம்புல உயிர் இருக்கிற வரையும் எந்த அளவுக்கு உடம்ப காயப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தன்னைத்தானே காயப்படுத்த ஆரம்பிப்பான். இப்ப நான் சொன்ன இந்த எல்லா வார்த்தைகளோட உச்சக்கட்டம் தான் இந்த முழு வீடியோவும். சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, அது இரண்டாம் உலக போர் நடந்துட்டு இருந்த நேரம் வேற. மொத்த உலகமும் ஜெர்மனியை தோற்கடிக்கணும்னு என்னென்னமோ முயற்சி எடுத்துட்டு இருந்தது. காரணம், அந்த டைம்ல ஜெர்மனி பல நாடுகளை கைப்பற்றிட்டு இருந்தது. அப்போ ஜெர்மனி ராணுவ வீரர்கள்ட்ட இரவு முழுக்க தூங்காம சண்டை போட பல ரகசிய மருந்துகள் இருந்தது. அதுதான் அவங்க பல போர்ல வெற்றி பெற முக்கிய காரணமாகவும் இருந்தது. இதை புரிஞ்சுக்கிட்ட எக்கச்சக்க நாடுகள் தங்களோட ராணுவ வீரர்களும் தூங்காம இருக்கிறதுக்காக சில மருந்துகளை தயாரிக்க ஆரம்பிச்சது. அதுல வெற்றிகரமா கண்டுபிடிச்ச ஒரு நாடு தான் அன்றைய ரஷ்யாவான சோவியத் யூனியன். மருந்தை கண்டுபிடிச்ச ரஷ்யா உண்மையிலேயே இதை பயன்படுத்தினா ஒரு மனுஷனால தூங்காம இருக்க முடியுமா, அப்படி எத்தனை நாள் தூங்காம இருக்க முடியும் அப்படின்னு அந்த மருந்தை சோதிச்சு பார்க்க ஆசைப்படுறாங்க. அதுக்கு மக்களை கூப்பிட்டா கண்டிப்பா யாரும் இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்காக ரஷ்யா இப்போ தேர்வு செஞ்ச ஒரு முடிவு தான் போர் கைதிகள். ஜெர்மனிக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடந்தப்போ அதுல மாட்டின பல ஜெர்மன் கைதிகள் ரஷ்யாட்ட தான் இருந்தாங்க. அதுல ஒரு அஞ்சு கைதிகளை கூப்பிட்டு அவங்கள்ட்ட ஒப்பந்தம் பேச ஆரம்பிக்குது ரஷ்யா. அப்படி என்ன பேசுனாங்கன்னா, தூங்காம இருக்கிறதுக்காக நாங்க ஒரு சோதனை பண்ணிட்டு இருக்கோம், அதுல நீங்க அஞ்சு பேரும் முப்பது நாள் தூங்காம இருந்தீங்கன்னா உங்களோட எல்லா தண்டனையும் நிராகரிச்சு நீங்க விடுதலை பெற உங்களுக்காக நாங்க அரசாங்கத்திட்ட பரிந்து பேசுறோம் அப்படின்னு சொல்லவும், விடுதலை அப்படிங்கிற வார்த்தையை கேட்கவும் அந்த அஞ்சு பேரும் இதை கேட்ட அடுத்த நொடியை சம்மதிச்சிட்டாங்க. இதை செய்யறது யாருன்னா ரஷ்யாவோட ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி குழு. அவங்க இருக்கிற இந்த இடமும் மக்கள் நடமாட்டம் இல்லாத மறைவான இடத்துல இருக்கிற ஒரு கட்டிடத்துக்குள்ள. இறுதியா சோதனையும் தொடங்கப்படுது. எப்படின்னா, ஒரு நான்கு சுவர் கொண்ட அறை, அங்க நடக்கிற அத்தனை சத்தங்களையும் ரெக்கார்ட் பண்ண சுற்றிலும் மைக்ரோபோன். அங்க நடக்கிற விஷயங்களை பார்க்க அந்த ரூமுக்கு நடுவுல ஒரு பெரிய கண்ணாடி. ரூமுக்கு உள்ள இருக்கிறவங்க அதை ஒரு கண்ணாடியா தான் பார்க்க முடியும். ஆனா அந்த அறைக்கு வெளியே இருக்கிறவங்க உள்ள என்ன நடக்குதுன்னு தெளிவா பார்க்க முடியும் அந்த கண்ணாடி வழியா. அறைக்குள்ள போதுமான அளவு மூச்சு விட ஆக்சிஜன் இருக்கான்னு செக் பண்ண உள்ள ஒரு ஆக்சிஜன் மீட்டர் வச்சு அதை வெளியே இருந்தே மானிட்டர் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அறைக்குள்ள சாப்பாடு வைக்கப்பட்டு தூங்காம இருக்க தயாரிக்கப்பட்ட அந்த மருந்தையும் ஒரு கேஸ் வடிவத்துல அந்த ரூம்குள்ள செலுத்தி இப்போ அந்த அஞ்சு போர் கைதிகளையும் அந்த அறைக்குள்ள விட்டு கதவெல்லாத்தையும் மூடி அந்த முழு அறையையும் சீல் பண்றாங்க.
ஜெயில இருந்ததை விட இப்போ இந்த ரூம்ல நிறைய வசதிகள் இருக்கிறதுனால பசிக்கிறப்போ உணவு எடுத்து சாப்பிடுறது, போர் அடிச்சா புக்ஸ் படிக்கிறது, உள்ளேயே ஒரு டாய்லெட் வசதி அப்படின்னு அந்த அஞ்சு பேரும் முதல் மூணு நாள் சிரிச்சு பேசிக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க, கொஞ்சம் கூட தூக்கம் இல்லாம. இதை பார்த்த ஆராய்ச்சியாளர்களுக்கும் பயங்கர சந்தோஷம். காரணம், நம்ம கண்டுபிடிச்ச மருந்து மூணு நாள் வெற்றிகரமா மனிதர்களை தூங்காம வச்சிருக்கு அப்படின்னு. அப்போ ஒரு ஆராய்ச்சியாளர், நம்ம ஆராய்ச்சி தான் மூணு நாள் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சே, மருந்தும் நல்லபடியா வேலை செஞ்சிருச்சே, அப்போ இதோட ஆராய்ச்சியை முடிச்சுக்கலாம்னு சொல்லவும் இதை கேட்ட அங்கிருந்த சில ஆராய்ச்சியாளர்கள், இல்ல இன்னும் இந்த ஆராய்ச்சியை பண்ண ஆரம்பிப்போம், அந்த கேஸ்னால இன்னும் அவங்களால எத்தனை நாள் தூங்காம இருக்க முடியுதுன்னு பார்க்க முப்பது நாள் வரை இந்த ஆராய்ச்சியை தொடர்ந்து கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி அதோட இந்த ஒரு ஸ்லீப் எக்ஸ்பெரிமெண்ட் மறுபடியும் தொடருது. ஆனா அந்த அறைக்குள்ள நாலாவது நாள் அப்போ சில மாற்றங்கள். அங்கிருந்து அஞ்சு பேரும் மொதல் மூணு நாள் மாதிரி இல்லாம நாலாவது நாள் இப்போ கொஞ்சம் சோகமா இருக்காங்க. தன்னுடைய சொந்த கதைகள், போர்க்கதைகள் அப்படின்னு சொல்லக்கூடாத சில விஷயங்கள் எல்லாம் தன்னை மீறி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து அஞ்சாவது நாள் மைக்ரோபோன் கிட்ட வந்து அங்கிருந்த ஒருத்தர் பத்தி ஒருத்தர் தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த ஆராய்ச்சியாளர்கள், சாதாரண வீட்டுக்குள்ளேயே நாலு சவுத்த பார்த்து உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு கூட சில மன அழுத்தம் மாதிரி ஏற்படும். இப்படி இருக்கும்போது இந்த ஒரே அறைக்குள்ள இருக்கிற இந்த அஞ்சு பேருக்கும் இது ஒரு சாதாரண விஷயம் தான் அப்படின்னு ஆராய்ச்சியை மறுபடியும் தொடர ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து ஆறு ஏழு எட்டு இந்த மூணு நாட்கள்லயும் அந்த அஞ்சு பேரோட நடத்தை மாற்றங்கள்ல இன்னும் அதிகமாகுது. எந்த அளவுக்குன்னா அங்கிருந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்துல உட்கார்ந்து பேசுறதெல்லாம் நிப்பாட்டிட்டு அதுக்கு பதிலா ஆளே இல்லாத இடத்துக்கு போய் நின்று தனியா யாரு கூடயோ பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. எதேதோ சொல்லி புலம்புறது, திடீர்னு சத்தம் போட்டு அழுகிறது அப்படின்னு புதுசு புதுசா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து ஒன்பதாவது நாள் ஆராய்ச்சியாளர்களுக்கெல்லாம் சட்டுன்னு தூக்கி வாரி போட்டுருச்சு. காரணம், அந்த அஞ்சு பேர்ல ஒருத்தன் திடீர்னு வேகமா கத்த ஆரம்பிக்கிறான். எந்த அளவுக்குனா கத்துறான் கத்துறான் ஃபுல் வாய்ஸ்ல கத்துறான். ஆறு மணி நேரம் தொடர்ந்து கத்துனா அவனுக்கு குரல் வலை வெடிச்சு வாயில இருந்து ரத்தமே வந்துருச்சு. தன் சுயநினைவை இழந்த அவன் ஆராய்ச்சியாளர்கள் பார்க்கக்கூடிய நடுவுல இருக்கக்கூடிய அந்த கண்ணாடிய அங்கிருந்த புத்தக பேப்பரை கிழிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த கண்ணாடி முழுக்க ஓட்டுறான். அடுத்து பத்தாவது நாள் அந்த முழு அறையும் அமைதியாகுது. உள்பக்கம் கண்ணாடி வேற பேப்பர்னால ஒட்டிருக்கிறதுனால உள்ள என்ன நடக்குதுன்னு ஆராய்ச்சியாளர்களால பார்க்க முடியாது. அதனால அந்த மைக்ரோபோன் வழியா உள்ள கேட்கிற அத்தனை சத்தங்களையும் துல்லியமா கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு இந்த மூணு நாட்களும் யாரோ முணுமுணுக்கிற மாதிரி லேசான சத்தம் மட்டும் தான் கேக்குது. போக போக அந்த முணுமுணுக்கல் சத்தமும் குறைய ஆரம்பிக்குது. அடுத்து பதினாலாவது நாள் கம்ப்ளீட் சைலன்ஸ். ஒரு துளி சத்தம் கூட உள்ளிருந்து வரல. ஆக்சிஜன் மீட்டர் செக் பண்ணி பார்த்தா உள்ள அஞ்சு பேருக்கு தேவையான ஆக்சிஜன் இருக்கிற மாதிரி தான் காட்டுது. ஆனாலும் சந்தேகம் அடைஞ்சு போன ஆராய்ச்சியாளர்கள் உள்ள போய் பார்க்கலாம்னு முடிவெடுத்து இப்போ அந்த ரூம்குள்ள மைக்ரோபோன்ல ஒரு அறிவிப்பு செய்யறாங்க. கடந்த ரெண்டு நாட்களா உள்ள இருந்து எந்த சத்தமும் வரல, எங்களால கண்ணாடி வழியாவும் பார்க்க முடியாது, வேற வழியே இல்லாம இப்ப நாங்க உள்ள வர போறோம். இதோட இந்த ஆராய்ச்சி முடிஞ்சது, உங்க எல்லாத்துக்கும் விடுதலை அப்படின்னு சொன்ன ஆராய்ச்சியாளர்கள் ராணுவ வீரர்கள் துணையோட அந்த டோரை ஓபன் பண்ணி உள்ள போய் பார்த்தா மிகப்பெரிய அதிர்ச்சி.
ஒன்பதாவது நாள் தொண்டை கிளிய கத்துனவன் ஆல்ரெடி இறந்து போய் ஒரு மூலையில போய் கிடக்குறான். மீதி நாலு பேர் உடம்புல சரியான காயம். அதுவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காயப்படுத்திக்கல, அவங்க தன்னைத்தானே காயப்படுத்திருக்காங்க. எந்த அளவுக்குன்னா உடம்போட சதையும் எலும்புகளும் தெரியிற அளவுக்கு நகத்தை வச்சும் பற்களை வச்சும் கடிச்சு இழுத்துருக்காங்க. இந்த கோர சம்பவத்தை பார்த்த ஆராய்ச்சியாளர்கள் அந்த நாலு பெரிய மருத்துவமனைக்கு கொண்டு போய் ஆபரேஷன் பண்றதுக்காக கிழிஞ்ச பகுதிகளை தையல் போடுறதுக்காக மயக்க மருந்து கொடுக்கும் போதே அதுல ஒருத்தன் இறந்து போயிடுறான். சரி, மரத்து போக வச்சு ஆபரேஷன் பண்ணலாம்னு அனஸ்தீசியா ஊசி போட்டா அதுல இன்னொருத்தன் இறந்து போயிட்டான். இப்போ மீதி இருக்கிறது ரெண்டே பேரு மட்டும்தான். வேற வழியே இல்லாம டைரக்டா அந்த ரெண்டு பேருக்கும் தையல் போட்டு ஆபரேஷன் பண்ணப்போ கொஞ்சம் கூட உடம்புல வலி இல்லாம ஆபரேஷனை என்ஜாய் பண்ணி ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அந்த ரெண்டு பேரும். ஆனாலும் எங்களுக்கு அந்த கேஸ் வேணும், நாங்க அந்த அறைக்குள்ள போகணும், உடம்புல இன்னும் காயங்கள் ஏற்படணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்ல கத்திக்கிட்டே இருக்க, இதை பார்த்த ஒரு சீஃப் சயின்டிஸ்ட் அப்படி என்ன நடக்க போகுதுன்னு பாத்துருவோம்னு சொல்லி மறுபடியும் அந்த ரெண்டு பேரையும் அந்த அறைக்குள்ள கொண்டு போய் விட அதுல ஒருத்தன் உடனே இறந்து போய் இன்னொருத்தன் தனியாளா அந்த அறைக்குள்ள உச்சக்கட்ட வேகத்துல ரொம்ப நேரம் கத்திக்கிட்டே இருந்து ஒரு மிருகம் போல செயல்பட ஆரம்பிக்க, இதெல்லாம் பார்த்து கோபமான ஒரு போலீஸ் ஆபீசர் டக்குன்னு துப்பாக்கி எடுத்து அவனை சுட்டு ஏன்டா எங்களை போட்டு உயிரை வாங்குறேன்னு ஒரு வார்த்தையை சொல்லவும், இதை கேட்ட அந்த அஞ்சு பேர்ல மீதி இருந்த அந்த கடைசி மனுஷன் அப்போ என்ன சொன்னா தெரியுமா? நானா உங்களை இந்த ஆராய்ச்சி பண்ண சொன்னேன், ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் இப்படி ஒரு மிருகம் தூங்கிட்டு தான் இருக்கும், அதை தான் நீங்க இப்போ தட்டி எழுப்பி வெளியே கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு அவன் சொல்லவும், இதை கேட்ட அதிகாரி, டாக்டர்ஸ், ஆராய்ச்சியாளர்கள்னு அத்தனை பேரும் ஆடி போயிட்டாங்க. அதோட அந்த அஞ்சாவது மனுஷனும் அங்கேயே இறந்து போறான். இதோட இந்த ரஷ்யன் ஸ்லீப் எக்ஸ்பெரிமெண்ட்டும் முடிவடையுது. ஒரு மனுஷன் பதினஞ்சு நாள் தூங்காம இருந்தா ஒண்ணு கோமாக்கு போயிருவான், இல்ல அதிகபட்சம் இறந்து போயிருவான். இந்த மாதிரி தன்னைத்தானே காயப்படுத்திக்க மாட்டான். இது ஒரு கட்டுக்கதைன்னு சில பேர் சொல்றாங்க. இன்னும் சில பேர் இது அந்த காலத்துல உண்மையிலேயே ஒரு நாட்டில் நடந்த சம்பவம்னு சொல்றாங்க. எனிவே, இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு மனுஷன் பதினஞ்சு நாள் தூங்காம இருந்தா அப்படி அவனுக்கு வேற என்ன நடக்கும்? இந்த ரஷ்யன் ஸ்லீப் எக்ஸ்பெரிமெண்ட்டை பத்தி இதுக்கு முன்னாடி வேற எந்த சேனல்ல பாத்திருக்கீங்க அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நானும் அதை படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். See you, bye bye.